ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குடியாத்தத்தினுடைய பெருமைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நம்ம வெள்ளூர் மாவட்டம் அப்படின்னாவே நினைவுக்கு வர்றது வந்து வெள்ளூர் கோட்டையும் சிஎம்சியும் ரத்னகிரியும் தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குடியாத்துக்கு பேர் சேற்று சிறப்பும் பெருமையும் புகழும் தேடித்தர ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெங்கை அம்மன் திருவிழா தாங்க. அதுக்காக தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எட்டு வழி சாலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாளாக இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோரிக்கை வச்சுருந்தோம். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து குடியாத்த மக்களுக்கு ரொம்ப பெரிய கனவே கனவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைவேற நிறைவேறிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து இது பேர்ணம்பட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பக்கம் காட்பாடி சைடு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த வழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ஒரு நீண்ட நாள் கனவுன்னு சொல்லலாம் குடியாத்த மக்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா காமராஜர் பீரியடில் கட்டி கொடுத்த பிரிட்ஜு ஒன்று மட்டும்தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா மோர்தான அணையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் திறந்தாங்க அப்படின்னா அந்த ஆஞ்சநேயர் கோயிலே வந்து முழுகிற அளவுக்கெல்லாம் கூட தண்ணி வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சே வந்து அப்போல்லாம் மக்கள் வந்து போக்குவரத்து சிரமம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. மக்களுக்கு வந்து இது ஒரு விடிவு காலம்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் ஜாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த பக்கம் போகணும் அப்படின்னாவே ஆஃப் டேலாம் கூட ஆகியிருக்கு. எங்களுக்குமே நாங்களே ஒரு நாள் போய் சிக்கி தவிச்சிருக்கோம் அந்த மாதிரி. உங்களுக்கு தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ், முனீஸ்வரன் கோயில், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கெங்கையம்மன் கோயில், புகழ்பெற்ற கெங்கையம்மன் கோயிலுங்க. வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை ஒன்று அன்றைக்கு அந்த அம்மனுடைய திருவிழா நடைபெறும் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டே வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு விடுமுறை விட்டுருவாங்க, உள்ளூர் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான திருவிழா தான். ரொம்ப சி சிறப்பாக நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அளவுக்கு க்ரௌட் ஹெவியாக இருக்கும். எல்லா ஊர்லேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வருவாங்க அம்மனை பார்க்க, அம்மனை தரிசிச்சுட்டு அம்மனை அம்மனுடைய அருள் பெற்று ஆசி பெற்று போவாங்க. உண்மையாகவே அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஸோ இந்த வருஷம் நம்ம பார்ப்போமா அப்படின்ற ஒரு சந்தோஷம்தான். பாருங்கள், ஒர்க் நடந்துகிட்ருக்கு, எட்டு வழி சாலைக்கான ஒர்க்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீண்ட நாளாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஆறெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது இடிச்சு இருக்கிற அந்த இதுதாங்க. பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில்.